அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ச்சியாக நபிமார்களின் வரலாறு என்ற தலைப்பில் Adam அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறை தெளிவாக பகுதி பகுதியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் கடைசி பாகத்தில் எதை பற்றி நாங்கள் பார்த்தோம் என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Adam அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து எல்லா மலக்குமார்களுக்கும் சுஜூத் செய்ய சொன்னான். எல்லா நபிமார்களும் சுஜூத் செய்தார்கள். ஷைத்தான் மட்டும் சுஜூத் செய்யவில்லை. அவன் மறுத்தான், பெருமை அடித்தான். இதன் காரணமாக அல்லாஹுடைய சாபத்திற்குரியவனாக இவன் மாறினான். சாபத்தை மட்டும் பெறவில்லை, அல்லாஹ்விடத்திலே மனிதர்களை நான் கடைசி வரை வழிக்கெடுப்பேன் என்று சவால் விட்டு விட்டு ஷைத்தான் வந்தான். இதற்கு பிறகு என்ன நடந்தது என்றால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Adam அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்கள் தனிமையாக இருக்கும் பொழுது அவர்களுடைய அந்த தனிமையை போக்குவதற்காக வேண்டி தங்களுடைய இடது விலா எலும்பிலிருந்து ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்தான். இதை பற்றியும் அந்த பதிவிலே தெளிவாக பார்த்தோம். பிறகு இருவரை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், உஸ்குன் அந்த வஸௌஜுகல் ஜன்னா, ஆதமே அலைஹிஸ்ஸலாம் நீங்களும் உங்களுடைய மனைவி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்து சுவர்க்கத்திலே வாழுங்கள் என்று சொல்ல அவர்கள் நிம்மதியாக சந்தோஷமாக சுவர்க்கத்திலே வாழ ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் அல்லாஹுடைய ஒரு ஆர்டர் வருகிறது, என்ன? வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா. சூரா பக்ராவிலே இதை பற்றி அல்லாஹ் தெளிவாக கூறுகிறான். இதோ இந்த மரத்தின் பக்கம் மட்டும் நீங்கள் இருவரும் நெருங்கிவிடக் கூடாது. மரத்தை பிடிக்க வேண்டாம் என்று கூட அல்லாஹ் சொல்லவில்லை. அது இருக்கும் இடத்தின் பக்கம் நீங்கள் இருவரும் நெருங்கிவிடக் கூடாது என்று அல்லாஹ் கட்டளையிடுகிறான். இந்த மரம் எது என்ற விடயத்தில் மார்க்க அறிஞர்களுக்கு மத்தியில் மூன்று கருத்துக்கள் இருக்கின்றன. முதலாவது அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, சயீத் இப்னு ஜுபைர், இமாம் ஷஅபி, ஜஅதா பின் ஹுபைரா ரஹிமஹுமுல்லாஹ் இவர்களுடைய கருத்துப்படி அந்த மரம் என்னவென்றால் திராட்சை கொடி. திராட்சையை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே மரம் என்பதாக கூறுகிறான் என்று இவர்களுடைய கருத்து வருகிறது. இமாம் முஜாஹித் இப்னு ஜப்ர் அல் மக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுறாங்க, இந்த மரத்தை கொண்டு அல்லாஹ் நாடுவது அத்தி மரம். அத்தி மரம் தான் இது குர்ஆனிலே சொல்லப்பட்ட மரம் என்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். இதே போல அபு மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்றாங்க, இந்த மரத்தை கொண்டு நாட்டம் பேரீச்சம் மரம், இந்த ஈச்சப்பழம் மரத்தை தான் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான் என்பதாக மூன்று கருத்துக்கள் இந்த மரத்துடைய விடயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. பிறகு இந்த Adam அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் சுவர்க்கத்தில் நிம்மதியாக வாழ ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் மறுமுனையில ஷைத்தான் எப்படியாவது Adam அலைஹிஸ்ஸலாத்தையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தையும் சுவர்க்கத்தை விட்டு வெளியாக்கி அல்லாஹுடைய கோபத்துக்குள் ஆக்க வேண்டும் என்பதாக அவன் யோசித்துக் கொண்டிருக்கிறான். காரணம் என்ன? இவர் மூலமாகத்தான் நான் வெளியேற்றப்பட்டேன், இந்த Adam அலைஹிஸ்ஸலாத்துக்கு சுஜூத் செய்ய சொல்லி நான் மறுத்தேன், இதன் காரணமாக அல்லாஹுடைய லானத் எனக்கு கிடைத்து விட்டது, அதனால் இவர்களை நிம்மதியாக வாழவிடக்கூடாது, எப்படியாவது இவர்களை சுவர்க்கத்திலிருந்து வெளியாக்கி விட வேண்டும் என்பதற்காக என்பதாக இவன் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறான். பிறகு ஷைத்தானுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இருவரையும் ஒரு மரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறான் என்ற விடயம் கேள்விப்பட்டதும் இதன் மூலமாக இந்த இருவரையும் வழிகெடுக்க வேண்டும், அல்லாஹ் வேண்டாம் என்று சொன்னால் அதில் நிச்சயமாக முக்கியமாக ஒரு விடயம் இருக்க வேண்டும், அதனால் அந்த மரத்திலே இருக்கக்கூடிய பழத்தை இவர்களுக்கு சாப்பிட வைத்தால் இவர்களை சுவர்க்கத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே வெளியேற்றி விடுவான் என்று சொல்லி இவன் எப்படியாவது சுவர்க்கத்திற்குள்ளால் நுழைய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறான். பிறகு ஷைத்தானுக்கு எப்படியோ தெரிய வந்தது, இந்த சுவர்க்கத்திலே ஒரு மரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று Adam ஹவ்வா அலைஹிமுஸ்ஸலாம் இருவருக்கும் அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். இதனால ஷைத்தான் யோசிக்கிறான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று சொன்னால் அதிலே முக்கியமான ஒரு விடயம் இருக்க வேண்டும், எப்படியாவது அந்த மரத்திலே இருக்கக்கூடிய பழத்தை இவர்களுக்கு சாப்பிட வைத்தால் இவர்களுக்கு அல்லாஹுடைய கோபம் ஏற்பட்டுவிடும், பிறகு சுவர்க்கத்திலிருந்து இவர்கள் வெளியேற்றப்படுவார்கள் என்று இவன் யோசித்து பிறகு எப்படியாவது சுவர்க்கத்துக்குள்ளால் நுழைந்து அந்த இருவருக்கும் இந்த பழத்தை சாப்பிட வைக்க வேண்டும் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறான். கடைசியில் ஒரு மாதிரியாக பாம்பின் உதவியின் மூலமாக இவன் சுவர்க்கத்துக்குள்ளால் நுழைகிறான். பாம்புடைய வாய்க்குள்ளால் இவன் நுழைந்து யாருக்கும் தெரியாமல் சுவர்க்கத்துக்குள்ளால் சென்று ஒரு ஷேகுடைய தோற்றத்திலே Adam அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே சென்று வகாசமுஹுமா, அந்த இருவரிடத்திலே இவன் சத்தியம் செய்தான். சத்தியம் செய்து இவன் என்ன சொன்னான்? ஹல் அதுல்லுக அலா ஷஜரத்தில் ஹுல்தி வ முல்கில்லா யபுலா, உங்களுக்கு ஒரு மரத்தை பற்றி நான் அறிவித்து தரட்டுமா? அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழத்தை நீங்கள் சாப்பிட்டால் நீங்கள் நிரந்தரமாக இருந்து விடுவீர்கள். அல்லாஹ் குர்ஆனிலே சூரா ஆராஃபிலே கூறுகிறான், ஷைத்தான் அவர்களை பார்த்து சொன்னான், மா நஹாகுமா ரப்புகுமா அன் ஹாதிஹி ஷஜரத்தி இல்லா அன் தகூனா மலக்கைனி அவ் தகூனா மினல் காலிதீன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்கள் இருவருக்கும் அந்த மரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த மரத்திலே இருக்கக்கூடிய பழத்தை நீங்கள் சாப்பிட்டால் நீங்கள் மலக்குகளாக மாறிவிடுவீர்கள், அல்லது நீங்கள் இந்த சுவர்க்கத்தில் நிரந்தரமாக இருந்து விடுவீர்கள், உங்களுக்கு இந்த சுவர்க்கத்தில் இருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்புகள் வராது. இதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மரத்தை இந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழத்தை சாப்பிட வேண்டாம் என்று உங்கள் இருவருக்கும் தடுத்திருக்கிறான் என்று ஷைத்தான் அவர்களுக்கு மத்தியிலே ஊசலாட்டத்தை போட ஆரம்பிக்கிறான். வகாசமஹுமா இன்னி லகுமா லமினன் நாசிஹீன். இந்த ஷைத்தான் Adam ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே சத்தியம் செய்து சொன்னான், உங்கள் இருவருக்கும் நான் நல்லதை மட்டும் தான் செய்வேன், உங்களுக்கு நான் கெடுதியை செய்யவில்லை என்று சொல்லி ஷைத்தான் அவர்களுக்கு மத்தியிலே ஊசலாட்டத்தை போட ஆரம்பிக்கிறான். இந்த நேரத்தில் Adam அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஷைத்தானுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை ஏற்படவில்லை. அதனால் அந்த ஷைத்தானுடைய வார்த்தைக்கு இவர்கள் மறுப்பு தெரிவித்தார்கள். ஆனால் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுமோ எப்படியாவது இந்த பழத்தை சாப்பிட வேண்டும் என்று சொல்லி Adam அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வற்புறுத்தினார்கள். கடைசியில் என்ன நடக்கிறது? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேச்சை கேட்டு அந்த பழத்தை சாப்பிட ஆரம்பிக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் வேண்டாம் என்று சொன்னான். ஆனால் ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தின் காரணமாக அவன் நல்லவன் போல் சத்தியம் செய்து இந்த பழத்தை அவன் சாப்பிட வைத்தான். இந்த அடிப்படையில் Adam அலைஹிஸ்ஸலாமும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் அந்த பழத்தை சாப்பிட ஆரம்பிக்கிறார்கள். அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக இதை பற்றி கூறுகிறான். ஃபதல்லாஹுமா பிகுரூர், இந்த இருவருக்கும் ஷைத்தான் ஏமாற்றத்தை தான் அறிவித்தான். ஃபலம்மா தாக்க ஷஜரத, அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பழத்தை எப்பொழுது இருவரும் சுவைக்க ஆரம்பித்தார்களோ, பதத் லஹுமா சௌஆத்துஹுமா, அவர்களுடைய உடம்பில் இருந்த ஆடைகள் அப்படியே கலர ஆரம்பித்தது. வத்ஃபிகா யஹ்சிஃபானி அலைஹிமா மின் வரக்கில் ஜன்னா, இருவரும் ஆடை இல்லாமல் நிரந்த நிர்வாணமாகிவிட்டார்கள். உடனடியாக சுவர்க்கத்துடைய இலைகளுக்கு பின்னால் அவர்கள் மறைய ஆரம்பித்தார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான். இந்த ஆயத்தின் மூலமாக நன்றாக ஒரு விடயத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் வேண்டாம் என்ற செயலை நாம் செய்யும் பொழுது முதன் முதலாவதாக அல்லாஹ் நம்முடைய ஆடையில் தான் மாற்றத்தை ஏற்படுத்துவான். நம்முடைய ஆடையிலே அல்லாஹ் கேவலத்தை ஏற்படுத்துவான். Adam ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் அந்த பழத்தை சாப்பிட்டார்கள். முதலாவதாக நடந்தது என்ன? அவர்களுடைய உடம்பை விட்டு ஆடை ஒட்டோவாக கலண்டு விட்டது. இதே போலத்தான் நாங்கள் அல்லாஹுக்கு விருப்பம் இல்லாத விடயத்தை செய்யும் பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதன் முதலாவதாக நம்முடைய ஆடையில் தான் பிடிப்பான். ஹஜ்ரத் அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, எப்ப இந்த இருவருடைய உடம்பிலிருந்த ஆடைகள் கலட்டப்பட்டதோ தங்களுடைய மறைவிடத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக சுவர்க்கத்துடைய ஒவ்வொரு மரங்களுக்கு பின்னால் ஒளிய ஆரம்பித்தார்கள். ஆனால் எந்த மரமும் இடம் கொடுக்கவில்லை. அத்தி மரம் மட்டும் இடம் கொடுத்தது. அந்த அத்தி மரத்துடைய இலைகளை தங்களுடைய மறைவிடங்களிலே மறைத்துக் கொண்டார்கள். இப்பொழுது அல்லாஹ் இந்த இருவரையும் அழைக்கிறான். வனாதாஹுமா ரப்புஹுமா, Adam ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் அழைத்து இருவரை பார்த்து சொன்னான், அலம் அன்ஹகுமா, உங்கள் இருவரையும் நான் தடுக்கவில்லையா? அந்தில்குமு ஷஜரதி, இந்த மரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று உங்கள் இருவரையும் நான் தடுக்கவில்லையா? வ அன் வ அகுல்லகுமா இன்ன ஷைத்தான லகுமா அதுவும் முபீன், மேலும் ஷைத்தான் உங்களுக்கு பரம விரோதியாக தெளிவான எதிரியாக இருக்கிறார் என்றும் நான் உங்களுக்கு சொல்லவில்லையா? அப்படி தெரிந்தும் ஏன் இப்படி செய்தீர்கள் என்று சொன்ன நேரத்தில் Adam அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே ஒரு துஆவை செய்தார்கள். ரப்பனா ஸலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்களே அநியாயம் செய்து கொண்டோம், நீ எங்களை மன்னிக்காவிட்டால், எங்களுக்கு இரக்கம் காட்டாவிட்டால் நாங்கள் நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம் யா அல்லாஹ்.
என்று Adam அலைஹிஸ்ஸலாம் தங்களுடைய பாவத்தை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க ஆரம்பிக்கிறார்கள். இந்த துஆவை Adam அலைஹிஸ்ஸலாமும் ஓதினார்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமும் ஓதினார்கள். இருவரும் தங்களுடைய பாவத்தை நினைத்து அல்லாஹ்விடத்திலே மன்றாடினார்கள். பிறகு அல்லாஹ்வுடைய ஓர்டர் வருகிறது, நீங்கள் இருவரும் சுவர்க்கத்திலிருந்து வெளியேறி உலகத்துக்கு சென்று விடுங்கள், உலகத்திலே உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா Adam அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் கூறுகிறான். அதற்கு பிறகு சுவர்க்கத்திலிருந்து இருவரும் வெளியேற்றப்பட்டு இந்த உலகத்திலே வருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுல Adam அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே இறக்கப்பட்டார்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் எங்கே இறக்கப்பட்டார்கள், ஷைத்தானுக்கு என்ன நடந்தது, ஷைத்தானுக்கு உதவிய அந்த பாம்புக்கு என்ன நடந்தது என்ற எல்லா விடயத்தையும் தெளிவாக பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.